நம்ம என்ன தான் வந்து நர்சரிக்கு போயிட்டு செடி வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணாலும் நம்ம வீட்டுக்கிட்ட இந்த செடிங்களாம் வரும்போது ஆசையாக இருக்கும். என்ன ஒன்று, வீட்டு உள்ளேருந்து கேட்டுக்குள்ளே கேட்டாண்ட போகிறதுக்குள்ளே அந்த செ செடியோ அந்த வாகனம் வந்து போயிடும். அதனால் வந்து இன்றைக்கி சீக்கிரமாக போயிட்டு ஒரு அண்ணா இருந்தார், நம்ம வீட்டு அண்ணா, நம்ம வீட்டு பக்கத்து வீட்டு அண்ணா தான். அவர்கிட்ட சொல்லி அவர் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாரு. இதை வாங்கிக்கம்மா அதை வாங்கிக்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தார். அவரே வச்சு விட்றேன்னு வேற சொன்னார். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டுக்கு புதுசாக ரெண்டு செடி வந்திருக்கிறாங்க. அது வந்து ஸ்வீட் லெமன் சொன்னாங்க, இன்னொன்று வந்து ரோஜா பூ செடி. இது ரெண்டுமே சேர்த்து ஒன்று முந்நூறுரூபா, ஒன்று இரநூறுபா சொன்னாங்க. ஆனால் வந்து அந்த அண்ணன் பேசி கம்மி பண்ணி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ரெண்டுத்தையுமே வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் எப்போவுமே வந்து எனக்கு செடியெலாம் வைக்க ரொம்ப ஆசை. ஆனால் வந்து அதை கொஞ்சம் மெயின்டைன் தான் பண்ண மாட்டேன். கரெக்டாக ப்ராப்பராக தண்ணி ஊற்றுறது, மருந்து வைக்கிறது அதெல்லாம் பண்ண மாட்டேன். ஆனால் பூ பூக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். கார்டனிங் ரொம்ப பிடிக்கும். பிடிச்சாலும் நம்ம வந்து அதுக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் செஞ்சால் தானே நல்லா வளரும். அதனால் உங்கள் யாருக்கெல்லாம் கார்டனிங் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் இவங்க ரெண்டு பேருமே நம்ம வீட்டுக்கு வந்ததும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். அடுத்த வீடியோவில் நான் எப்படி வந்து பள்ளம் எடுத்து இது ரெண்டு செடியை வைக்கிறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். Thank you பாப்பு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.